என் பேர் கவிதா. நான் இங்கே பிரகாஷ் பிசியோதெரபி கிளினிக்ல வந்து ஒரு 4 இயர்ஸ் முன்னாடி குதிங்கால் வலிக்காக வந்திருந்தேன். அப்போ வந்து கோவிட் சமயத்துல ரொம்ப பெயின் இருந்தது. எனக்கு ஆக்சுவலாக குதிங்கால் வலி வந்து 1.5 வருஷமா இருந்துச்சு. அந்த 1.5 இயர்ஸ்ல வந்து ரொம்ப சிவியரான பெயின், காலை தரையிலே ஊன முடியாது. காலையில எந்திரிச்சு மார்னிங் டைம் காலை ஊனோம் அப்படின்னா ரொம்ப வலியா இருக்கும், ஊனவே முடியாது. ப்ளஸ் வந்து கொஞ்ச நேரம் உட்காந்து எந்திரிச்சு யாரையாவது வந்து கேட்டு திறந்து பார்க்க போறோம்னா கூட ஒரு 1 ஹவர் உட்காந்துட்டு திருப்பி எந்திரிச்சு போகும்போது காலை திருப்பி ஊன்னாலும் பயங்கரமா வலி இருந்தது. அப்ப வந்து எனக்கு ஒருத்தவங்க ரெஃபர் பண்ணாங்க, இந்த மாதிரி இங்க கிளினிக்ல நல்லா ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் நாங்க ட்ரீட்மெண்ட் வந்து இவங்களை பார்த்து இந்த பிரகாஷ் பிசியோதெரபி கிளினிக்ல ஜாயின் பண்ணி ஒரு 15 டேஸ் ட்ரீட்மெண்ட் எடுத்தேன். பட் 3 டேஸ்லயே எனக்கு ஃபுல் கம்ப்ளீட்டா பெயின் ஃபுல்லா கியூர் ஆயிடுச்சு. எக்ஸசைஸ்லயே தான் பண்ணோம். கோவிட் அப்படிங்கிறதுனால நான் நேர்ல கூட வரல. வித்தவுட் அல்ட்ராசவுண்ட்ல எனக்கு கம்ப்ளீட்டா கியூர் ஆச்சு. அதுக்கப்புறம் இப்போ 4 இயர்ஸ் ஆகுது ட்ரீட்மெண்ட் முடிச்சு. எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை, குதிங்கால் வலி எதுவுமே இல்லை, சுத்தமா நல்லாயிடுச்சு எனக்கு. அதுக்கப்புறம் என்னோட கிராண்ட் மதருக்கு வந்து அந்த இடுப்புல வலி இருந்துச்சு. அவங்க ஆர்த்தோ போய் கூட சரியாகல. ரொம்ப இப்படி இருந்தாங்க, ஒரு மாதிரி ஷோல்டர் இப்படி பண்ண முடியாது, இப்படிதான் திரும்புவாங்க, அந்த மாதிரி ரொம்ப கிரிட்டிக்கலா இருந்தாங்க. பட் இப்போ வந்து திருப்பி நான் இங்க ட்ரீட்மெண்ட் வந்து என் நல்லா ஆனதுனால திருப்பி அம்மாயும் இங்கேயே கூட்டிட்டு வந்தோம். கூட்டிட்டு வந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கும் ஒரு 15 டேஸ் ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க. ஃபுல்லா எக்ஸசைஸ்லயே சரி பண்றது தான், ஃபுட்டு எக்ஸசைஸ் இது மட்டும்தான். ரொம்ப நல்லா ரிசல்ட் சரியாயிட்டாங்க. இப்போ அப்படி திரும்ப முடியாம கஷ்டப்பட்டவங்க இப்போ வந்து இங்க வந்து ரொம்ப பரவாயில்ல, ரிசல்ட் நல்லா இருக்கு. அவங்க நார்மலா வேலை செய்யற அளவுக்கு ரெடி ஆயிட்டாங்க. வலி இல்ல, எந்த தொந்தரவும் இல்ல. அதனால இப்போ அவங்களுக்கும் பரவாயில்ல, பெட்டரா இருக்கு.